So hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஃப்ட்டில் என்னென்ன அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்கங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லாஃப்ட்டில் இந்த மாதம் ஒரு சில நல்ல அப்டேட்டும் இருக்குது, பேட் அப்டேட்டும் இருக்குது. நல்ல அப்டேட்டை மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருப்பன் சிக்ஸை பார்ப்போம். காக்காச்சி விட்டு போனதுலேருந்து இந்த கருப்பன் தான் இந்த ரெண்டு சிக்ஸையும் நல்லா வளர்த்துட்டு வந்திருக்கான். ரெண்டு பேரும் நல்ல கலரில் வந்திருக்காங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில். நம்ம கூட்டில் ஒரே ஒரு பொட்டை மட்டும் ரொம்ப நாளாகவே ஜோடி சேராமல் இருக்குது. அதை தான் கருப்பனுக்கு போடலான்னு பார்க்கும். இந்த பொட்டை ஆனால் ஜோடி சேர்றதுல இன்னும் ஆர்வமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கருப்பன் சீக்கிரம் ஜோடி சேர்ற மாதிரி தெரில. அடுத்து நம்ம வில்லேஜ் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இவங்க ரெண்டு பேரும் போன திருப்பு என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தான் இப்பவும் பண்ணியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு இந்த திருப்பு ஒரு முட்டையை மாற்றி வைக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் இன்னொரு இது நல்ல கலராக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ரோமரோட அப்டேட்டை பற்றி பார்ப்போம். இவங்க நான் நினச்சதை விட ரெண்டு சிக்ஸையும் நல்லாவே வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கலரும் நல்லாவே இருக்குது. இந்த சிக்ஸு கலர் ரொம்பவே நல்லா இருக்குது. இது கொண்டை இந்த கலர்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட்டு. இதுதான் ஃபஸ்ட்டு பொரிச்ச சிக்ஸு. வாலில் மட்டும் லைட்டாக அதோட அப்பா கலர் சேர்ந்து வந்திருக்கு. இதோட அப்டேட்டை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு சிக்ஸு இருக்குது. இது வந்து வெள்ளச்சியோட சிக்ஸு. இது வந்து போன வீடியோவில் ஒரு ரெண்டு பட்டா புறாக்களை காட்டியிருப்பேன். அவங்களோட சிக்ஸு தான். ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் சேர்ந்து முட்டை விட்டு வச்சுருக்காங்க. இவங்க ஃபஸ்ட் டைம் உடனே ஒழுங்காக காப்பாற்றிக்கிட மாட்டாங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, ரெண்டையும் நல்லாவே வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கலரும் நல்லாவே இருக்குது. ரெண்டையும் வெளியே எடுத்து காட்டுறேன். ரெண்டு பேரும் நல்லா கீரி கலரில் வந்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம லாஃப்டில் உள்ள பட்டா புறாக்களை தான் போய் பார்க்க போகிறோம். இது நம்ம காக்காச்சியும் கருப்பனும் சேர்ந்து போன செட்டு இறக்குன சிக்ஸு தான். இப்போ இதுக்கு அஞ்சு கழி விழுந்துட்டு. அடுத்து இது வந்து நம்ம ரோமரோட போன செட்டு பட்டா. இதுவும் வேறு இந்த கீழே இருக்கிற அந்த கொண்டையும். இப்போ ரெண்டு பேரும் பரவாயில்லாமல் இருக்காங்க. இந்த மாடப்புறா ரெண்டு நம்ம வெள்ளைச்சியோட சிக்ஸு தான். போன திருப்பு நம்ம முட்டையில் மாற்றி வச்சுருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. இவ்வளோ தான் இப்போதைக்கு நம்ம லாஃப்ட்டில் உள்ள அப்டேட்டு. நம்ம லாஃப்ட்டில் இப்போதைக்கு எட்டு சிக்ஸு வந்திருக்கு. உங்கள் லாஃப்ட்டில் எத்தனை சிக்ஸு இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நம்ம பசங்களுக்கெல்லாம் ஃபுட்டு போட்டுடலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.